அனைவருக்கும் வணக்கம். நாம் திருக்குறளுக்குரிய பொருள் விளக்கத்தினை கதை மூலம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று கடவுள் கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது என்ற தலைப்பில் பார்க்கலாம். இரண்டு பிச்சைக்காரர்கள், அதில் ஒருவர் வயதானவர், மற்றொருவர் நடுத்தர வயதுடையவர். வயதான பிச்சைக்காரர் எது நடந்தாலும் எல்லாமே இறைவனுடைய செயல், தன்னால் ஆகக்கூடியது எதுவுமே இல்லை என்பதாக கூறுவார். ரெண்டு பேருமே மன்னனுடைய அரண்மனைக்கு பக்கத்துல பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார்கள். வயதான பிச்சைக்காரர் மன்னன் வெளியே வரும் பொழுதும் உள்ளே போகும் பொழுதும் எப்பொழுது மன்னனை பார்த்தாலும் புகழ்மிக்க இறைவனுடைய திருவருள் கிடைக்கட்டும் மன்னனுக்கு என்று வாழ்த்துவார். நடுத்தர வயதுடையவர் மன்னன் புகழ் ஓங்குக, மன்னன் வாழ்க என்பதாக வாழ்த்துவார். இது தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. மன்னனுக்கு இந்த வயதான பிச்சைக்காரருடைய செயல் பிடிக்கவில்லை. இவர் கடவுளுடைய புகழையே பாடிக்கொண்டிருக்கிறார், கடவுள் என்னை விட உயர்ந்தவரா என்பது மன்னனுடைய கேள்வியாக இருந்தது. நடுத்தர வயதுடைய பிச்சைக்காரரை மிகவும் பிடித்து போயிற்று. இதனுடைய விளைவாக அவருக்கு ஏதாவது செய்தாக வேண்டும். அதே நேரத்தில் வயதான பிச்சைக்காரருக்கு கடவுளை விட நான் தான் உயர்ந்தவன் என்பதை காட்டியாக வேண்டும், நல்ல பாடம் கற்பிக்க வேண்டும் என்பதாக முடிவு செய்தான். என்ன செய்யலாம் என்று யோசித்து ஒரு நாள் காவலாளியை அனுப்பி இரண்டு பிச்சைக்காரர்களையும் அழைத்து வரச் சொன்னான். இரண்டு பேரும் வந்து நின்றனர். அப்பொழுது மன்னன் கூறினான், நாளை காலை விடிந்ததிலிருந்து நண்பகல் வரை நடுத்தர வயதுடைய பிச்சைக்காரரை பார்த்து சொன்னான், நாளை காலை விடிந்ததிலிருந்து நண்பகல் வரை நீ நம்முடைய அரண்மனை முழுவதும் சுற்றி பார்க்கலாம், எங்கு வேண்டுமென்றாலும் சென்று வரலாம், உன்னுடைய விருப்பம் என்பதாக கூறினான்.
பின்னர் வயதான பிச்சைக்காரரை பார்த்து, நண்பகலுக்கு பின்பு இரவு வரை நீ அரண்மனைக்குள் எங்கு வேண்டுமென்றாலும் செல்லலாம், சுற்றி பார்க்கலாம், அழகை ரசிக்கலாம் என்பதாக கூறினான். அப்பொழுதும் அந்த வயதான பிச்சைக்காரர் எல்லாம் இறைவனுடைய செயல் என்பதாக சொல்லி சென்று விட்டார். மறுநாள் காலை நேரம் முடிந்தது. நடுத்தர வயதுடைய பிச்சைக்காரர் அவருடைய செயலை தொடங்கினார் மன்னன் கூறியவாறே. அதற்கு முன்பாகவே இரவோடு இரவாக மன்னன் அரண்மனையில் வளாகத்தில் ஒரு இடத்தில் ஒரு துணி முடிச்சினுள் நிறைய பொற்காசுகளை வைத்து போட்டு வைத்திருந்தான். இப்பொழுது நடுத்தர வயதுடைய பிச்சைக்காரர் அந்த அரண்மனை முழுவதும் அதனுடைய அழகை எல்லாம் ரசித்தபடி இருந்தார். சுற்றி சுற்றி வந்தார். அங்குள்ள அழகான மரங்கள், பளிங்கு கற்கள் நிறைந்த நடைபாதைகள் எல்லாவற்றையும் ரசித்து கொண்டு சென்றார். நண்பகல் வந்தது. பின்பு வயதான பிச்சைக்காரருடைய நேரம் வந்துவிட்டது. அவரும் அதே மாதிரி மன்னன் கூறியவாறே அரண்மனை முழுவதும் சுற்றி திரிந்தார், சுற்றி பார்த்தார். அப்பொழுது இறைவனுடைய திருப்புகழை எண்ணி மகிழ்ந்தார். எல்லாம் இறைவனுடைய அருளால் நடந்து கொண்டிருக்கிறது என்பதாக எண்ணிக்கொண்டு அரண்மனை முழுவதும் சுற்றி பார்த்தார். அப்பொழுது நிதானமாக கீழே பார்த்தபடி இவர் நடந்து கொண்டிருந்த காரணத்தினால் வழியில் ஒரு துணி முடிச்சு ஒன்று கிடப்பதை பார்த்தார். அதனுள் நிறைய பொற்காசுகள் இருப்பதை எடுத்து பார்த்த பின்னர் தெரிந்து கொண்டார். எல்லாம் இறைவன் கொடுத்தது, அவனுடைய செயல் என்பதாக நினைத்து கொண்டார். பின்பு இரவு இருவரையும் அழைத்து வந்து மன்னன் கேட்டார். நடுத்தர வயதுடைய பிச்சைக்காரரை பார்த்து, இன்று உனக்கு என்ன கிடைத்தது என்பதாக கேட்டான். அப்பொழுது அவர், இன்று நல்ல பளிங்கு கற்கள் நிறைந்த நடைபாதையில் நடக்க முடிந்தது. அழகான மலர்கள் நிறைந்த சோலை, மரங்கள் அடர்ந்த பகுதி, வாழ்நாளில் என்றும் கண்டிராத ஒரு அற்புதமாக இது இருந்தது. மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது என்று அவர் கூறினார். அதாவது இவர் நடுத்தர வயதுடையவர் என்பதனால் அழகை ரசித்துக் கொண்டிருந்தார். எல்லாம் மன்னனால் நடந்தது, மன்னன் வாழ்க என்ற என்பதாக கூறி முடித்தார். மன்னனுக்கு கொஞ்சம் எரிச்சல். பின்னர் வயதான பிச்சைக்காரரை பார்த்து கேட்டார், இன்று உன்னுடைய இறைவன் என்ன கொடுத்தான் என்று கேட்டார். வயதான பிச்சைக்காரர், இன்று நீங்கள் சொன்னபடியே அரண்மனை வளாகத்தில் சுற்றித் திரிந்தேன், அரண்மனை அழகை ரசித்தேன். அப்பொழுது இறைவனை எண்ணி, இறைவனுடைய செயலை எண்ணி மகிழ்ந்து வந்து கொண்டிருந்த பொழுது துணி முடிச்சு ஒன்றை கண்டேன். அதனுள் நிறைய பொற்காசுகள் இருந்தன. எல்லாம் இறைவனுடைய செயல், அவன் கொடுத்தது என்று கூறினார். மன்னன் எரிச்சலினுடைய உச்சிக்கே சென்று விட்டார். கோபம் தலைக்கேறியது. எதை எடுத்தாலும் எல்லாம் இறைவன் கொடுத்ததா? நான் போட்டு வைத்தது, அதுவும் இறைவனா கொடுத்தான் என்று மனதுக்குள்ளே கேட்டுக்கொண்டார். உண்மைதான், இறைவன் கொடுப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இறைவனுடைய திருவடிகளை நாம் சரணடைந்து விட்டால் நமக்கு எல்லாம் நன்மையாகவே முடியும். இதே கருத்தை தான் திருவள்ளுவரும் நம்முடைய ஐம்பொறிகளால் உண்டாகக்கூடிய அனைத்து உணர்வுகளையும் அடக்கியவனாகிய இறைவனுடைய பொய்யற்ற ஒழுக்க நெறியில் கடைபிடித்து வாழ்பவர்கள் நெடுங்காலம் நிலை பெற்று வாழ்வார்கள். அதாவது பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்.